பல சந்ததிகள் போராடினாத்தான் ஏதோ ஒரு விடுதலை கிடைக்கும். இந்த புதிய அரசியல் போக்கு வந்து எந்த சிறுபான்மையினையும் வரவிடாம பூகோள அரசியல பல இடங்களில இது செயல்பட்டு கொண்டிருக்கிறத இன்றைக்கு நாங்க கண்ணால பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்தில் இன்று எங்களோடு இணைகின்றார் டென்மார்க்கிலிருந்து உளவியல் நிபுணரும் அரசியல் நோக்கருமான ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்கள். வணக்கம் ஐயா.
உங்களுக்கும் உங்கள் நேயர் எல்லோருக்கும் வணக்கம்.
அரசியல் ஆய்வுக்களத்தில் நாங்கள் இன்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த புலம்பெயர் நாடுகளிலே 2009க்கு பிறகு மௌனிக்கப்பட்ட பல விடயங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்களும் பல செயல்பாடுகளில் ஈடுபட்டவர் என்ற ரீதியிலே இன்றைய நிலைப்பாடும் ஈழத்தமிழர்களின் அரசியல் பற்றிய புலம்பெயர் நாடுகள் பற்றிய பார்ப்போம்.
2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதும் அதுக்கு பின்னரும் இங்க வந்து கடந்த 15 வருஷ காலகட்டத்தை நாங்க வந்து பார்க்கும்போது புலம்பெயர் மக்கள் வந்து இந்த 2009 யுத்த அதிர்ச்சியால எப்படி இருந்தார்கள், எங்கட அரசியல் நிலப்பாடுகள் அல்லது அரசியல் முன்னெடுப்புகள் இதுகள்ல வந்த பின்னடைவு சமூக வரலாற்றிலே ஒரு பெரிய அதிர்ச்சியான மாற்றம் ஏற்படும் போது அது வெற்றியாக இருக்கலாம், தோல்வியாக இருக்கலாம். ஆனா ஒரு மாற்றம் ஒரு இனத்தினுடைய வரலாற்றிலே ஒரு பெண்ணாம்பெரிய தாங்க முடியாத எதிர்பார்த்திருக்காத ஒரு பெண்ணாம்பெரிய மாற்றம் ஏற்படும் போது அந்த மக்கள் எல்லோரையும், அது ஒரு ஆள் ரெண்டு பேர் ரெண்டு அல்ல, அல்லது யுத்தத்திலே ஈடுபட்டு இப்ப ஆக்டிவா முன்னணி படையில இருந்த அவர்கள் மாத்திரமல்ல அல்ல, பேர் நாட்டுக்கு நாங்கள் 84 85 அந்த காலத்திலே இருந்து இங்க வந்திருக்கிறோம். எல்லாருக்குமே அது பாதிப்பை கொடுக்கும். அப்ப அந்த பாதிப்புகள் வந்து ஆக்களுக்கு ஆக்கள் வித்தியாசமாக இருக்கலாம். பாதிப்பிலே வந்து ரெண்டு வகை இருக்கு. பெரிய அளவில் பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து இந்த 2009 வரை நடந்த போராட்டத்தை எதிர்த்த பகுதியினர் என்ற ஒரு பகுதி ஏற்கனவே இருந்தவை. அந்த பகுதியினருக்கு வந்து இது பெரிய ஒரு கொண்டாட்டமாக, அவர்களுக்கு ஒரு பெரிய திருப்தியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் இங்க நடந்திருக்கு. ஆனா நாங்க முக்காவாசி பேருக்கு மேல, முக்காவாசி அது என்னென்ற புள்ளிவரம் இல்லை, நான் என்னுடைய கருத்து இதன்படி சொல்லுகிறேன், கூடுதலான மக்கள் வந்து நாங்க வந்து வெளிநாட்டுக்கு வந்ததுன்ற அர்த்தமே இங்க இருந்து எங்கட ஊர் பிரச்சனைக்கு எப்படி உதவலாம், எப்படி ஆதரவு செலுத்தலாம், அந்த சிந்தனையோடு தான் நாங்க வந்து இங்க பல பேர் இங்க வந்து இருந்தாங்க. எங்கட செயல்பாடுகளும் அப்படித்தான் நடந்து கொண்டு இருந்தது. அப்ப அவர்களுக்கு தான் இந்த மௌனிக்கப்பட்ட இந்த நிகழ்வு என்று சொல்றது வந்து பெரிய எதிர்பார்க்காத தாக்கத்தை கொடுத்தது. இப்ப உதாரணமாக அந்த நேரத்துல வந்து இப்ப என்னோட வைத்தியத்துக்கு வந்த இவர்கள் எல்லாருடைய முக்கியமான பிரச்சனையாக இருந்தது சுவாசமும் இதயமும் பெரிய குழப்பத்துல இருந்தது இல்லையா? சில பேருக்கு வந்து நித்திரையே இல்லாம சுவாசிக்க இயலாம இதய துடிப்புகள் வந்து அளவுக்கு மிஞ்சி வேலை செய்து அவர்கள் வந்து சுய உணர்வுல சுய தளத்துல இருக்கையில அவ்வளவுக்கு அந்த ஊர்ல நடந்த அந்த நிகழ்வு, அந்த சம்பவம் வந்து இவர்களுடைய உடலியல் ரீதியாக உளவியல் ரீதியாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பெரிய விளக்கமாக அல்லது அது இந்த இதால வந்தது, இதுக்கு நாங்க ஒரு தீர்வு காண வேணும், இதுக்கு வைத்தியம் இருக்கலாம், வைத்தியம் இருக்குமா என்று சோதிச்சு பார்க்கணும் என்று சொல்லி ஒரு தருமே நினைக்கல.
உண்மையாகவே தமிழத்தை நேசித்து தமிழத்துக்காக பல விடயங்களை செய்தவர்களுக்கான இந்த தாக்கங்கள் ஏற்பட்டிருந்தது. நீங்கள் கூறிய உலக தளங்கள் எல்லாம் ஏற்பட்டிருந்தது உண்மையான விடயம். ஆனால் இந்த 2009 பின்பு தமிழர்களின் அரசியலில் ஒரு நல்ல முன்னெடுப்பு இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இல்லை. இதை நீங்கள் எவ்வளவு பார்க்க?
மிகவும் சுறுசுறுப்பாக ஒரு அர்த்தத்தோட வாழ்ந்த அந்த மக்கள் கூட்டம் இங்க வந்து அவர்களுடைய அர்த்தம் வந்து அற்று போகுது. தாய்நாடு தாய்நாடு கிடைக்கும் அல்ல தாய்நாடு ஒரு சுதந்திரம் கிடைக்கும் என்று எதிர்த்த விஷயம் எல்லாமே சுக்கு நூறாக போகுது. அப்ப இது சுக்கு நூறாக போனபடியால முதல்ல ஒரு அணியின் கீழே இயங்கின என்கிற மக்கள் எல்லாரும் துண்டு துண்டாக உடைந்து போனார்கள். சின்ன சின்ன குழுக்களாக உடைந்துடைந்து போய்விட்டார்கள் இல்லையோ? இந்த அதிர்ச்சி தான் அதுக்கு அடிப்படை காரணம். என்ன பொறுத்தவரையில உளவியல் முறையில நான் அதை சிந்திச்சேன் என்று சொன்னா எல்லாருமே தங்களுக்குள்ளேயே புதைச்சு அந்த அதிர்ச்சிகளை தங்களுக்குள்ளேயே வச்சிருந்தார்கள் இல்லையோ? அதனால அவர்களுடைய மூளையினுடைய இயங்குதிறன், அதாவது கூட்டாக இயங்குதல் என்று சொல்லி சொல்றதுக்கு மூளை வந்து மிகவும் திடகாத்திரமாக இருக்கும். திடகாத்திரமாக இருந்தால்தான் விட்டு கொடுப்புகளும் கதைக்கிறதும் மற்றவைய ரெஸ்பெக்ட் பண்றதும் மற்றவைய சொல்றதை கேட்கறது, ஒரு தலைமைய ஒரு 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 அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பு கீழே வாழ் இந்த பண்புகள் எல்லாம் அப்பதான் வரும். ஆனா இந்த பெரிய உளவியல் தாக்கத்தினால, அந்த ஊர்ல நடந்த விஷயத்தால ஏற்பட்ட தாக்கத்தினால எங்கட சமூகம் இப்ப, அதாவது இதை குறிப்பாக சொல்றது இப்ப எங்கட பாசையில சொல்றதுன்னு சொன்னா யுத்தத்துக்கு பிந்திய சமூகம். அந்த யுத்தத்துக்கு பிந்திய சமூகம் என்று சொல்றது வந்து எங்கட ஊர்ல மாத்திரமண்ட அல்ல. இப்ப நான் வைத்தியம் செய்த படியினாலே இப்ப மற்ற நாடுகள்ல உள்ள பிரச்சனைகளை ஒரு மேலோட்டமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? இப்ப அந்த விஷயத்துல இப்ப உதாரணமா இப்ப போஸ்னியா, ஆப்கானிஸ்தான், ஈராக் இதுகள் எல்லாம் அந்த யுத்தங்கள் முடிஞ்ச பிறகு அந்த சமூகத்துல வலுயாக ஒரு அணியின் கீழ், ஒரு தலைமையின் கீழ் இருந்த இந்த குழுக்கள் எல்லாமே துண்டு துண்டாக பிரிஞ்சு தூள் தூளாக போயிட்டார்கள். அப்ப அந்த தூள் தூளாக போன அந்த அமைப்பு உடைஞ்சு கொண்டு போன இடத்துல என்ன நடக்குன்னு சொன்னா தாறுமாறான செயல்பாடுகள் அங்க நடக்கு. ஒரு கொள்கை, ஒரு ஒழுக்கவியல், ஒழுக்கம், இது நன்மை, இது தீமை, எதுக்குமே அங்க வந்து அவைக்கு முக்கியத்துவமாக இருக்கவில்லை. அவர்கள் வந்து எப்படியாவது நாங்கள் வந்து சேவையை, இப்ப நாங்க முன்ன நடந்த விஷயங்களுக்கு இப்ப என்ன விதமாக நாங்கள் எங்களை உதவி செய்யலாம் என்று ஒரு பகுதியினர் நினைச்சு அவர்கள் வந்து கூடுதலாக இங்கே உள்ள ஆக்களிடம் தங்களை சேர்த்து ஊருக்கு உதவி செய்கிற, ஊருக்கு போய் வாரது, இப்படியான விஷயங்களை செய்தார்கள். மற்றவர்கள் வந்து எந்த விதமான ஒரு கொள்கை, ஒரு நோக்கம் அற்றவர்களாக மனம் போன போக்குல செயல்பட்ட விஷயத்தையும் நாங்க பார்க்கிறோம்.
இப்ப நாங்கள் பார்க்க போனால் இந்த 2009 பிறகு தமிழீழ விடயங்கள் மௌனிக்கப்பட்டதாக இருந்து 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 இப்பொழுது வந்து இன்னும் மிக மௌனிப்பாக ஒரு செயலற்ற நிலையில் அந்த நோக்குகளை கொண்டு செயல்படுகின்ற தன்மையை இழந்ததற்கு காரணம் என்னதாக இருக்கும் என்று
எங்கட சம்பவங்கள் எல்லா விஷயமுமே எங்கட ஞாபகத்துல இப்பவும் பதியப்பட்டிருக்கும்ன்றது நாங்க நெடுகிலும் பேசிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? மூளை என்று சொல்றது வந்து ஒரு சாதாரண ஒரு உறுப்பு அல்ல, அது ஒரு பெரிய பவர்ஃபுல்லான, சரி, அதுண்ட சக்தியே ஒரு சாதாரண மனிதனால கணிப்பிட முடியாத அளவுக்கு பெரிய சக்தி உள்ள உறுப்பு இந்த மூளை. அப்போ அது தனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் உள்வாங்கி அந்த ஞாபகத்துல வச்சிருக்கு. அப்ப அந்த ஞாபகத்துல இருக்கிற இந்த பாதிப்பான, பாரதூரமான, வேதனையான, பெரிய கஷ்டமான நினைவுகள் தான் இப்ப இங்க இதுல வந்து மக்களை வந்து இணைஞ்சு நட்பாக இயங்க விடாம அவர்களை வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சேறு எறிகிற மாதிரி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் குறை கண்டுபிடிக்கிற மாதிரி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பிரச்சனையில உருவாக்குற மாதிரி எதையும் விவாதித்து கொண்டிருப்பார்களே ஒழிய ஒரு ஒற்றுமையாக ஒரு கொள்கையை உருவாக்கி அந்த கொள்கையை கீழே இணைஞ்சு செயல்படுறதுன்றது வலு வலு குறைவான சந்தர்ப்பங்கள் இந்த சந்தர்ப்பத்துல வருகிறது இல்லையா? அப்ப இதனால இந்த விஷயங்களுக்கு வந்து இப்ப உதாரணமாக பெரிய பெரிய அளவிலே முதல்ல வந்து உற்சாகமாக இருந்தவர்கள் இதுக்குள்ள வந்து சோகப்பட்டு ஒரு உளச்சோர்வுடையவர்களாக வந்துட்டார்கள் இல்லையா? பெரிய ஒரு பகுதி வந்து எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம, எதுலையுமே விருப்பம் இல்லாம சில பேர் அதை எதிர்மறையாக சிந்திக்க தொடங்கி விட்டார்கள் இல்லையோ? நாங்க முன்ன வந்து அந்த அமைப்புக்கு செய்த வேலை உண்மையில அது சரியா அல்லது நான் செய்தது பிழையா என்று சொல்லி அதை முதல் அர்த்தத்தோட பல விருப்பமாக செய்த விஷயங்கள் எல்லாமே இப்ப வந்து அவர்களுக்கு வந்து நேர் எதிர்மாறாக மாறிட்டு இல்லையா? அப்ப இதனால சில பேர் வந்து பொது விஷயம் என்றதிலேயே விலகி போய்விட்டார்கள். பொது விஷயமே எனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கி விட்டார்கள் இல்லையா? அப்படியே அந்த அந்த பல நிகழ்வுகள் இந்த யுத்த காலத்துக்கு பிற்பட்ட இதுகளை வந்து நாங்க வந்து இங்க பார்க்கும்போதுதான் இப்ப எங்கட இனங்களை வந்து இணைச்சு ஐக்கிய நாடுகள் சபையில மனித உரிமை சங்கத்துல வந்து இப்ப எங்கட பிரச்சனை வந்து கொண்டு வந்து அங்க வச்சு ஏதாவது தீர்வு காணலாம் என்று சொல்லி உலக வல்லரசுகள் உதவியோட அங்க வந்திருக்குன்னு நாங்க அதை வச்சிருக்கலாம் இல்லையோ. ஆனா அந்த அந்த விடயங்களுக்கு கூட அவர்கள் கூறுறன்னு சொன்னா, நீங்கள் எல்லாரும் ஒண்டா இணைஞ்சு உங்களோட கூட்டு பண்பை காட்டுங்க. கூட்டு பண்பை காட்டினாதான் ஏதாவது இங்க உள்ளவர்கள் அதை பற்றி பார்த்து விளங்கி எதுவும் செய்ய பார்ப்பார்கள். அப்படி இல்லை, நீங்க சின்ன சின்ன குழுக்கள் இதுகளாக இருந்து அல்லது இல்ல விசேஷமான உங்களோட ஈடுபாட்டை காட்டவில்லை என்று சொல்லி சொன்னா அவர்களா இது பெரிய பிரச்சனையா இல்லை சமூகத்துல, இதை நாங்க பின்னுக்கு ஆறுதலாக பார்க்கலாம், பிற்போட்டு பார்க்கலாம், அப்படியே அது பிற்போட்டு விடுவார்கள். அப்படியான பல கருத்துக்கள் இதுகள் வந்து இருந்தது. ஆனா உண்மையில அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சபைக்கு வந்த இந்த பிரச்சனை இதுகளை பார்த்தோம் என்று சொன்னா, பெரிய வல்லரசுகள் தங்கட தேவைக்காக, தங்கட நன்மைக்காக, தங்கட அதிகாரத்தை காட்டுறதுக்காகத்தான் அந்த விஷயங்கள் அங்க நடக்கின்ற என்னுடைய அபிப்பிராயம். இப்ப எங்கட மக்களையோ எங்கட சமூகத்தையோ எங்கட ஊரையோ நம்பி அதுக்கு ஒரு தெளிவு விடுதலை காணணும் என்று இங்கு எந்த ஒரு வல்லரசுமோ எவருமோ நினைக்கவில்லை. அந்த விஷயத்துல நாங்கள் வந்து ஒரு மறைக்கப்பட்ட இனமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு படுகிறது. இப்ப உதாரணமாக இலங்கையில நடக்கிற, உலகத்துல நடக்கிற அந்த பெரிய ஆக்களினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னா, தமிழ் தேசியம் என்று நினைக்கிற அந்த கொள்கையை நீர்த்து போக பண்றது. அந்த கொள்கையை அந்த இடத்துல இல்லாம அதை நீர்த்து போக பண்ற விஷயத்துலதான் நாடுகள், பல பெரிய அமைப்புகள் இலங்கை அரசோட சேர்ந்து இந்த விஷயத்தை செய்கிறார்கள் இல்லையோ. அதுல எங்களுடைய ஊர்ல நடக்கின்ற அரசியல்ல இருக்கின்ற சும்மா பேரை வச்சு கொண்டிருக்கின்ற பெரிய தலைவர்கள், பெரியாக்கள் கூட இந்த தமிழ் தேசியத்தை நீர்த்து போக பண்றதுல பெரிய பங்களிப்பு செய்கிறார்கள். அப்ப அந்த விஷயங்கள்ல வந்து இப்ப எங்களுடைய 30-35 வருஷ பெரிய ஆக்ரோஷமான போராட்டம், ஆக்ரோஷமான முயற்சி எல்லாத்தையும் ஒரு அர்த்தமற்றதாக, அதை ஒரு பிரயோசனம் இல்லாததாக உருவாக்கி கொண்டு வர்றதுல தான் பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறத நாங்க வந்து இப்ப இந்திய காலகட்டத்துல நாங்க அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுல ஊர்ல மாத்திரமல்ல, இங்க வெளியிலையும் அதன் செல்வாக்கு அப்படியே இருக்கிறதா தான் நாங்கள் இங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா சிறு சிறு பகுதி அந்த ஊர் விஷயம், தங்கட தாய்நாடு அல்லது ஊர் என்ற விஷயத்துல வந்து இன்னும் சோர்ந்து போகாம முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக பல உதாரணங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த போர்னாலே பாதிக்கப்பட்ட பழைய போராளிகளாக இருந்த இப்ப தனிச்சு போயிருக்கிற குடும்பங்கள் அல்லது கைகால இழந்து அங்கவீனமாக இருக்கிற குடும்பம், இவர்கள் எல்லாரையும் இங்கே இருந்து பல பல அமைப்புகள் பணங்களையோ பொருள்களையோ சேர்த்து அவர்களுக்கு தொடர்ந்து அங்க உதவி அவர்கள் என்ற ஒரு மீள் வாழ்க்கைக்கு, ஒரு புனருத்தாரண வாழ்க்கைக்கு நல்ல விஷயத்தை தங்களால முடிஞ்ச அளவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த விஷயங்களும் அவர்கள் வந்து மிக இரகசியமாகத்தான் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஏனென்று சொல்லி சொன்னா அங்க வந்து இராணுவம், புலனாய்வு பகுதியினர் எல்லாருமே எங்க இருந்து என்ன வருகிறது, என்ன போகுது, என்ன நடக்கின்றதை முழுக்க முழுக்க அவதானிச்சு தங்களோட கண்காணிப்புக்குள்ளதான் வைத்திருக்கின்றார்கள். அந்த கண்காணிப்புக்குள்ள வைத்திருக்கிற அதே நேரத்துல இப்ப நாங்க ஊருக்கு போய் வரும் போதும் அங்கே அவதானிச்சு கேள்விப்பட்ட விஷயம், அதாவது இங்க உள்ள பல போதை பொருள்களோ அல்லது இந்த வாழ்வெட்டு குழுக்களோ இப்படியான பல விஷயங்கள் வந்து இராணுவ அல்லது போலீஸ் அந்த அரசாங்க அதிகாரிகள் அவர்களுடைய மறைமுக சப்போர்ட் சமூகம் வந்து சுயமாக சிந்தியாம இளம் சந்ததி வந்து ஒழுங்காக தழைச்சு முளைச்சு வராம அதை தடுத்து நிறுத்துற வேலைகளை திட்டமிட்டு செய்கிறார்கள் என்றதான் நாங்க வேதனைக்குரிய விஷயம். அப்ப அந்த திட்டமிட்டு நடக்கிற அந்த வேலைகள் அங்க ஊர்ல இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இதனாலதான் இன்றைக்கு எங்கட அரசியல் விஷயங்கள் வந்து இன்றைக்கு மாத்திரமல்ல கேள்விக்குறி. இப்ப என்ன பொறுத்தவரையில நான் நினைக்கிறேன், எங்கட அடுத்த சந்ததி, அடுத்த அடுத்த சந்ததி எவ்வளவு தூரம் இதுல நின்று பிடிக்கும், எவ்வளவு தூரம் இதுல தங்களை மீட்டெடுத்து இந்த விஷயத்தை ஆக்ரோஷமாக கொண்டு போகும். அந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்றது உண்மை. ஆனா பெரிய அளவில தேவை எங்களுக்கு இல்லையோ? ஒரு சின்ன சின்ன குழுக்களாக சின்ன சின்ன முறையில செய்து பிரயோசனம் இல்லை. பெரிய மாச பெரிய ஒரு மக்கள் அளவில சேர வேணும், மக்கள் அளவில இது ஒழுங்கமைக்கப்பட வேணும் இல்லையா? அப்ப அந்த மக்கள் அளவில செய்யறதுக்கு எவ்வளவு தூரம் அங்க ஊர்ல நடக்குமா என்றது கேள்வி. ஏன்னா அங்க போய் வந்த போது இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னு சொன்னா, பெரிய படித்தவர்கள், பெரியவர்கள், இளம் பிள்ளைகள் எல்லாருமே வெளிநாட்டுக்கு எப்ப போவோம் என்ற கற்பனை கனவோடு தான் இருக்கிறார்கள். அந்த கனவுகளை வச்சு அதுகளை வச்சு கொண்டுதான் இப்ப உதாரணமாக இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல வந்து வெறும் முதியவர்களால தான் நிரம்பி இருக்கும் போல இருக்கு. இளம் சந்ததிகள், இளமாக்கள் எல்லாருமே அங்க அந்த சமூகத்தை நாட்டை விட்டு வெறுமையாக்கி போட்டு வெளியே வந்துடுவார்களோ என்ற ஒரு பதட்டம், ஒரு பயமும் அந்த விஷயங்களை அவதானிக்கிறவர்களுக்கு இருக்கு. அப்ப அங்க வந்து கடைசியில முதியவர்கள் தான் அங்க மிஞ்சி இருப்பார்களோ என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும் இங்க வந்து இருக்கிறத நான் வந்து அவதானிக்கிறேன். ஆனா இப்ப நீங்க இதுல சொன்ன மாதிரி இந்த யுத்தத்துக்கு பிந்தின சமூகம் என்று சொல்றது வந்து இன்னுமே ஒரு தரம் வந்து மீட்டெடுக்க முயற்சிக்கையில ஒரு மீட்டெடுக்கிறதுக்குரிய ஒரு தலைவன் அண்டு, ஒரு தலைமை அமைப்பண்டு, ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிர்வாகம் அண்டு, ஒரு பொது விஷயத்தை சிந்திக்கின்ற விரும்புகின்ற ஒரு அமைப்பு என்றது இன்னும் உருவாகாம இருக்கிற ஒரு வெற்றிடத்தை தான் நான் அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது.
இப்ப நீங்கள் வந்து தாய்மண் நேசிப்பாளர் என்ற ரீதியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய இந்த புலம்பெயர் அமைப்புகள் செயல்படுத்த இப்போது தற்காலத்தில் செயல்படுத்த வேண்டிய விடயங்களாக நீங்கள் இதை பார்க்கின்றீர்கள்.
தற்போதைய நிலையில இப்ப நாங்க வந்து இப்ப பெரிய அளவுல எங்களை இணைச்சு கொண்டு போற அமைப்பு இல்லாத ஒரு சந்தர்ப்பத்துல இப்ப நாங்க வந்து தனித்தனியாகவோ சிறு சிறு குழுக்களாகவோ கூடுதலாக விடுதலை தீ என்று சொல்லப்பட்ட விஷயம் இன்றைக்கு சாம்பல் பூத்த நெருப்பாக இருக்கு. அந்த சாம்பல் பூத்த நெருப்பாக இருக்கிற விஷயத்தை வந்து நாங்க வந்து அணைய விடாது, ஏன்னா அது நூந்து போக விடாது. அதை மெதுவாக சுவால விட்டு வர்றதுக்கு நாங்க சின்ன தொட்டம் தொட்டமாக அதை செய்ய வேணும் இல்லையோ. இப்ப அதுக்கு வந்து முக்கியமாக வந்து இளைய சந்ததிகள் அல்லது சந்ததி ஆக்களை வந்து இந்த கருத்துக்களை வந்து பரவலாக்க வேணும் இல்லையோ. இப்ப உதாரணமாக இங்க வந்து தாய்மொழி கல்வி என்றது ஒரு பெரிய ஒரு முறையில திட்டமிட்டு இங்க ஏற்கனவே நிர்வாகப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள் இல்லையோ. அப்ப அந்த தாய்மொழி இதுகளை வந்து சிறு பாலர்கள் இளமாக்களை வந்து கவனிக்கிறார்கள். அவர்களுக்கு சில எங்கட வரலாறுகள் இந்த விஷயங்களை பற்றி ஓரளவுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனா இந்த மட்டத்துல, இந்த மட்டத்துக்கு மேல இப்ப நான் வந்து சிந்திக்கிறது வந்து இந்த மட்டத்துக்கு மேல உதாரணமாக 11ஆம் 12ஆம் வகுப்பு படிக்கிற பல்கலைக்கழகத்துல இருக்கிற அந்த வாலிப வாலிபிகள் அந்த பிள்ளைகளை வந்து இதுக்குள்ள வந்து ஏதோ ஒரு முறையில நாங்க இணைச்செடுக்கணும் என்ற தேவைதான் இருக்குன்னு எனக்கு படுகிறது. அது எப்படி என்று சொல்லி சொன்னா, பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இப்ப இங்கிய பல்கலைக்கழக கற்பித்தலில் ஏதாவது ஒரு தலையங்கத்தை எடுத்து அவர்கள் வந்து ஆய்வு செய்ய வேணும். தலையங்கத்தை எடுத்து இப்ப MSc, MA அல்லது PhD இப்படி எந்த பெரிய பெரிய கடைசி பட்ட படிப்பு சோதனை நேரங்கள்ல வந்து அவர்கள் வந்து எல்லாருமே ஒரு தலையங்கத்தை ஒரு பிரச்சனையை எடுத்து அந்த பிரச்சனையை தரவுகளை சேகரித்து அதை அவதானிச்சு அதுகளின் விடயங்களை ஆலோசிச்சு அதன் முடிவுகளை கொடுக்கப்படும். இது சோதனையினுடைய ஒரு பகுதி, பல்கலைக்கழகத்துல சோதனையினுடைய ஒரு பகுதி. இந்த விடயத்துல வந்து எங்கட இளையோர் இங்க வந்து இப்ப பல்கலைக்கழகத்துல பல பேர் இணைஞ்சிருக்கின்றார்கள் இல்லையோ, அவர்களை வந்து எங்கட இலங்கையில உள்ள பிரச்சனைகளையோ அல்லது இங்க நாங்க புலம்பெயர்ந்திருக்கிற எங்கட மக்களுக்கு இடையில உள்ள இந்த பிரச்சனைகளையோ அவர்கள் வந்து தங்கட ஆய்வுக்கு எடுக்கும். அவர்கள் தங்கட ஆய்வுக்கு எடுத்து அதை பற்றி ஆராய வேணும் இல்லையோ. ஏன்னா இப்ப உதாரணமாக எங்கட சமூகம் வந்து வதந்திகளும் கட்டுக்கதைகளையும் தான் நிக்குது. அப்ப அந்த வதந்தியையும் கட்டுக்கதையையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேணும் என்று சொன்னா எங்களுக்கு விஞ்ஞான ரீதியாக சமூக விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் தேவை. அந்த சமூக விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் எங்கட பாட்டுல செய்ய போனோம்னா அதுக்கு நியாயமான காசு தேவை. அப்ப அந்த காசுகள் வந்து இப்ப நாங்க தனித்தனியா தேடி எடுக்கிறதுன்றது கஷ்டம். இனி உதாரணமாக இந்த ஆய்வுகள் என்று சொல்லி சொன்னா எங்கட மக்களுக்கிடையில அதை பற்றிய விளக்கமும் இல்லை, அதுக்கு ஆதரவும் தரமாட்டார்கள். ஆனா இந்த இளம் பிள்ளைகள், இந்த பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற இந்த இளம் பிள்ளைகளை இதுக்குள்ள வந்து நாங்க வந்து தொடர்படுத்தி, இப்ப உதாரணமாக இயற்கை விஞ்ஞானம் இருக்கு, நேச்சுரல் சயின்ஸ் என்று சொல்ற இந்த இயற்கை விஞ்ஞானம் இருக்கு. இப்படியான துறைகள்ல வந்து இருப்பவர்களை வந்து நாங்க சொல்லலாம். இப்ப எங்கட ஊர் வந்து இப்ப யுத்தத்தால எவ்வளவோ பயங்கரமான வெடியல், இந்த கந்தகங்கள் இதுகள் எல்லாம் அடிச்சு அந்த நிலம் வந்து அங்க பழுதா போயிருக்கு. அதை பற்றி போய் ஒரு ஆய்வு செய்து உங்களோட PhDக்கோ அல்லது உங்களோட MSc இந்த பட்ட படிப்புக்கோ அதை வந்து நீங்க சமர்ப்பிங்க. இவ்வளவு தூரம் அந்த மண்ணுகள், அந்த நீர்கள், அந்த தாவரங்கள் இதுகள் எல்லாம் அதால பாதிக்கப்பட்டு போயிருக்கு. யுத்தம் முடிஞ்சாலும் அது இன்னும் எவ்வளவுக்கு பாதிக்கப்ப, அதுக்கு என்ன நிவர்த்தி செய்யலாம், நிவாரணங்கள் எப்படி செய்ய, இப்படியான இதுகளை இயற்கை விஞ்ஞானங்கள் படி. இப்ப சமூக விஞ்ஞானம் படிப்புகளுக்கு இப்ப நாங்க வந்து சமூக விஞ்ஞானத்துக்கு உரிய துறைகளாக இப்ப அந்த சமூகங்களே நாங்க வந்து இப்படி தனித்தனியா நிக்குது, ஒன்றாக கூட்டாக சேர்ன இல்ல, போத பொருள் அதுகள் எல்லாமே இலகுவாக அங்க வந்து பரவி கொண்டு போகுது, அதனால வர நன்மை என்ன தீமை என்ன, இந்த விஷயங்களை அவர்கள் வந்து போய் ஆய்வு செய்யலாம் இல்லையோ. அப்ப இந்த விஷயங்களை ஆய்வு செய்தால் அவர்களுக்கு வந்து மிகவும் ஒரு அழகான முறையில சமூகத்துக்கும் தங்களோட பங்களிப்பை செய்யின, அதே நேரத்துல பல எங்கள் நாங்க பொதுமக்களாக இருக்கிற எங்களுக்கும் பெரிய ஒரு உண்மையை வெளிப்படுத்தி சொல்லி தருவின இல்லையோ. அப்ப அந்த மாதிரியான முறையில இந்த இளம் சந்ததியை வந்து இப்ப இரண்டாம் சந்ததி மூன்றாம் சந்ததி இங்க வந்து பல்கலைக்கழக இதழுக்குள்ள வெளிக்கிட்டு இருக்காரு. அவர்கள் வந்து சில பல்கலைக்கழகங்கள் வந்து வெளியிலையும் போய் பிரச்சனையில எடுத்து செய்யறதுக்கு அவர்கள் பணம் கொடுத்து அவர்களை சப்போர்ட் பண்ணுகிறார்கள் இல்லையோ. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல அங்க ஊருக்கும் போய் செய்யலாம். அல்லது இங்க எங்கட மக்கள்ல எங்கட வட்டத்துக்குள்ள இப்ப எங்கட புலம்பெயர் இந்த மட்டத்துக்குள்ள உள்ள பிரச்சனைகளையும் அவர்கள் வந்து எடுத்து செய்து எங்களுக்கு ஒரு ஒரு திடகாத்திரமான ஒரு வழிகாட்டலை, ஒரு திடகாத்திரமான முடிவுகளை எங்களுக்கு சொல்லி தந்துச்சுன்னு என்று சொல்லி சொன்னா மிகவும் திருப்தியாக இருக்கும். அதுதான் இன்றைய சமூகத்துல இப்ப நாங்க தனித்தனியாக, அதாவது எங்களை ஒண்டா சேர்த்து இணைச்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு அமைப்பு வரும் மட்டும் இதுகளை நாங்க செய்து கொண்டு எங்களை தயார்படுத்தி கொண்டிருந்தோம் என்று சொல்லி சொன்னா, இந்த தயாரிப்புக்குள்ளாலேயே ஏதாவது ஒரு நல்ல ஒரு தலைமைகள், நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு குழு வந்து சேரக்கூடிய வாய்ப்புக்கும் இடம் இருக்கு.
இப்போது நீங்கள் கூறுகின்ற அந்த பக்கங்களை பார்க்கின்ற பொழுது முதலில் இங்கு இருக்கின்ற அமைப்புகளின் இணைவும் அந்த அமைப்புகள் கொடுக்கின்ற அறிவுரையால் இந்த பள்ளி உயர்கல்வி கற்பவர்கள் அதை எடுத்து செல்கின்ற வழிகளும் இணைக்கப்பட வேண்டும். அப்படியான இணைப்புக்கு இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற அமைப்புகள் செயலாற்றுவதாக நாங்கள் காண அதிகளவு.
நீங்க சொல்றத நானும் காணவில்லை. இப்ப எங்களை பொறுத்தவரை இது ஒரு பெரிய ஒரு ஆதங்கமா இருக்கு. இப்படியான ஒரு அமைப்புகளை இப்ப பல்கலைக்கழகத்துக்கு புகுந்து அங்க படித்து கொண்டு இருப்பவர்களுக்கு இடையில ஒரு வலைப்பின்னலை யாராவது உருவாக்கினா மிக அழகாக இருக்கும். அது இந்த நாடன்று இல்லாம மேல தேச நாடுகள்ல இப்ப ஐரோப்பா முழுக்கல்லையும் இருக்கின்ற இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் இவர்களை அந்தந்த நாட்டிலேயே உருவாக்கி இப்ப இங்க எங்களிடம் வந்து நல்ல படித்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். படித்த பழைய சந்ததிகள் இங்க நிறைய இருக்கிறார்கள். ஒவ்வொரு துறையில நல்ல நிபுணத்துவம் பெற்று இப்ப பென்ஷன் எடுத்து இந்த மாதிரி பென்ஷன் எடுத்து போட்டு கூட பல பேர் இருக்கு. அவர்களுடைய வழிகாட்டலை எடுத்து இவர்களுக்கு வந்து நாங்க நல்ல பக்குவமான வழிமுறைகளை அதுக்குரிய அர்த்தங்களை இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தோம். அதாவது விஞ்ஞான ரீதியாக சொல்லி கொடுத்தோம் என்று சொன்னா அவர்களுக்கு வந்து மிக இலகுவாக அது புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அதை புரிந்து அவர்கள் வந்து ஏற்று அடுத்த கட்டத்துக்கு தாங்களோட சொந்த பரீட்சையை கூட அதை வந்து எடுத்து செய்யக்கூடிய ஒரு விருப்பம் ஒரு ஊக்கமும் அவர்கள்ட்ட வரக்கூடிய விஷயத்தை உருவாக்கலாம். இப்ப எல்லா விஷயம் தானா வராது இல்லையோ? அப்படி ஒரு சில பிள்ளைகள் தாங்களா விரும்பி அதுல ஈடுபாட்டு காட்டி இருக்கலாம். ஏண்டா சில இடத்துல சில பெற்றோர் வந்து இப்படியான கருத்துக்களை தங்களோட பிள்ளைகளோட பேசி கதைச்சு அதுகளை உருவாக்கி இருக்கலாம். ஆனா தனியா ஒரு பிள்ளை, ரெண்டு பிள்ளை, மூன்று பிள்ளை செய்து இதுல பத்தாதுன்னா நாங்க வந்து எவ்வளவு பெரிய சந்ததியை இதுக்குள்ள வந்து இணைக்கலாம். அது அந்த இணைப்புகளை எவ்வளவுக்கு ஒரு விஞ்ஞான ரீதியான சிந்தனையோடு, இப்ப எங்கட ஊர் வதந்தியல் இந்த விஷயங்கள் அல்ல, ஒரு விஞ்ஞான நவீன விஞ்ஞான ரீதியாக நவீன விஞ்ஞான முறைகளிலே இந்த பிள்ளைகளை வந்து தைரியப்படுத்தி அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி வழிகாட்டலை சொல்லி அவர்களை ஊக்குவித்தோம் என்று சொல்லி சொன்னா எங்கட பிரச்சனைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு அம்சத்தையும் இதுல உங்களோட பேச விரும்புறேன். இப்ப நான் வந்து இப்ப இங்க வந்து இந்த பலஸ்தீன் மக்களோட மிக நீண்ட காலமாக நிறைய வருஷங்கள் அவரோட வேலை செய்திருக்கிறேன் இல்லையா. நான் வந்து எந்த தொழில் தொடங்கின 90கள்ல இருந்து இன்றைக்கு வரை நியாயமான ஆக்களோட அவர்களோட வேலை செய்திருக்கேன். ஆனா இப்ப அவர்களோட பிரச்சனையோட ஒப்படைக்க எங்கட பிரச்சனை அதுக்கு கிட்ட வச்சிருக்கலாது என்றாலும் அதுக்கு பரலலா இருக்கு, சமாந்தரமா எங்களையும் வச்சிருக்கலாம். என்ன ஏனென்று சொல்லி சொன்னா இப்ப அந்த பல நாடுகளோட பிரச்சனை வந்து பல சந்ததியல் போராடினாத்தான் ஏதோ ஒரு விடுதலை கிடைக்கும். உடனடியாக எந்த ஒரு விடுதலையும் இந்த உலகத்துல வல்லரசுகள் என்று சொல்லி இருக்கிற இந்த கழுகுகள் ஒன்றையும் வர விடாது.
அந்த கழுகுகளாக இருக்கிற இந்த பெரிய வல்லரசுகள் என்று சொல்லி பேரோட பெரிய புகழோட இருக்கிற இவங்க வந்து எந்த ஒரு சிறுபான்மை இனங்களையும் அதுக்கு நாடு அற்று இருக்கிற இந்த மக்களையும் ஒன்றாக இணையவோ ஒன்றாக சேரவோ அவர்கள் வந்து ஒரு விடுதலை பெற்று ஒரு உலகத்துக்கு முன்னேற்றத்துக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய விஷயத்துக்கோ விடுற அளவுக்கு இன்றைக்கு இருக்கிறத நாங்க இந்த புவி அரசியல்ல நாங்க பார்க்கல. இந்த புவி அரசியல் போக்கு வந்து எந்த சிறுபான்மையினையும் வரவிடாம ஏற்கனவே இருக்கிற அந்த பெரும்பான்மை இனங்களுக்கு உதவியை செய்து அந்த சிறுபான்மையர்களை அழிக்கிறதும் அவர்களை அட்ரஸ் இல்லாம பண்றதும் அவர்கள் மேலெழுந்து வரவிடாம பண்ணுகிற விடயம்தான் இந்த பூகோள அரசியல்ல பல இடத்துல, எங்கட ஊர் மாத்திரமல்ல, பூகோள அரசியல்ல பல இடங்களில இது செயல்பட்டு கொண்டிருக்கிறத இன்றைக்கு நாங்க கண்ணால பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனால இப்ப எங்கட விடயங்கள் வந்து நாங்கள் வந்து எங்கட சமூகத்துக்கு எங்கட பகுதிக்கு வந்து விடுதலைகள் கிடைக்க வேணும் என்று சொன்னா அடுத்த சந்ததிகளை நாங்க தயார்படுத்த வேணும். ஏன்னா இது சில வேளை 4 சந்ததியோ 6 சந்ததியோ 8 சந்ததியோ எவ்வளவு எடுக்கும் என்று எங்களுக்கே சொல்றது கஷ்டம். ஆனா எங்கட இன்றைக்கு நாங்க இருக்குன்னா எங்கட அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்து அவர்களை தயார்படுத்தி எடுக்கிறதான் இப்ப எங்கட பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன்.
நல்ல சிறப்பு சிறப்பு. பல விடயங்களை பார்த்திருந்தாலும் உண்மையிலே புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற அமைப்புகளின் செயற்பாடுகள் உண்மையிலேயே ஒரு மூடு மந்திரமாக மூடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றது 2009 என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே தாங்கள் பார்க்கின்ற பொழுது புலம்பெயர் அமைப்புகளின் செயற்பாடுகளும் இளையோரை ஓரளவுக்கு சில அமைப்புகள் முன்னோக்கி கொண்டு செல்ல விரும்பினாலும் அது பின்பு அப்படியே ஒரு தணிக்கப்பட்ட தீயாக மெதுவாக எரிவது போல் இருக்கின்றது. அதனால் உண்மையிலேயே ஐயா ஸ்ரீ ராமநாதன் அவர்கள் கூறியது போலவே புலம்பெயர் நாடுகளில் அதை எடுத்து செல்வதற்கான பல வழிகள் கல்வி முறையில் இருக்கின்றது. அந்த கல்வி முறை மூலம் நாங்கள் எங்களுடைய விடயங்களை பரப்புரையாக கொண்டு செல்வதற்கான வழி இருக்கின்றது என்பது உண்மையான விடயம். அந்த வகையிலே இந்த செய்தியானது நாங்கள் சொல்லக்கூடியதாக இருப்பது புலம்பெயர் அமைப்புகள் நிச்சயமாக இன்னும் ஒரு உயர் நிலையில் தங்களுடைய செயற்பாடுகளை செயற்படுத்த வேண்டும், இளையோர் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். இது மூடி அடிக்கப்பட்ட ஒரு விடயமாக 2009 பின் அப்படியே தூங்கி கிடக்கின்ற ஒரு இடமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு அனைவரும் இணைய வேண்டும் என்பதை இந்த விலையில் கொண்டு சிறப்பு. நீங்கள் இன்று அரசியல் ஆய்வுக்களத்தில் கலந்து கொண்டு எங்களோடு இணைந்து பல கருத்துக்களை கூறியமைக்கு உங்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நீங்கள் இதுவரை பெற்றது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களத்துக்கான டென்மார்க் கலையகத்தின் தொழில்நுட்பவியலாக இருந்த திரு சற்குணம் ஐயா அவர்களுக்கும் ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்களின் மகளுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த அரசியல் ஆய்வுக்களத்தில் இணைந்து கொள்வோம் என்பதையும் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
பல சந்ததியல் போராடினால்தான் ஏதோ ஒரு விடுதலை கிடைக்கும். இந்த புதிய அரசியல் போக்கு வந்து எந்த சிறுபான்மையினையும் வரவிடாம பூகோள அரசியல்ல பல இடங்களில இது செயல்பட்டு கொண்டிருக்கிறத இன்றைக்கு நாங்க கண்ணால பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அரசியல் ஆய்வுக்களம். உண்மையோடு தமிழர்களின் உரிமை காக்க உரசிவிடும் தீக்குச்சி என தன்னை நிலைநிறுத்தி தமிழரின் அரசியல் பேசும் களமாக உங்களை தேடி வருகிறது அரசியல் ஆய்வுக்களம். அரசியல் ஆய்வுக்களம்.